வீசுதே எசபோல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகோ வளைஞ்சு வளைஞ்சுவோடுதே மேகோ முழிச்சு கேட்குதே கரும்பார மனசுல மயில் தோக விரிக்கிதே மலச்சாரல் தெளிக்கிதே புல்வெளி பாத விரிக்கிதே വാനവിടും പൊടിതേ പുൽവെളി പാതരിക്കടയും പൊടിക്ക് മണീ നോസൈ കേട്ട് മണക്കദവ് തരക്കതേ പുതിയ താളം പോട്ട് ഉടൽ കാത്തിൽ മെതക്കുതേ ഏലങ്കാത്ത് വീശതേ எசபோல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே மேகம் முளிச்சு கேட்குதே பின்னி பின்னி சின்ன இலையோடும் நெஞ்சையெல்லும் வண்ண துணி போல ஒன்று கொன்னுதா எனஞ்சி இருக்கு உறவு எல்லாம் அமைஞ்சு இருக்கு அள்ளி அள்ளி தந்து உர வாடும் இந்த நேரம் போல தான் மனசு இருக்கு உலகாதில் நிலச்சு இருக்கு நேத்து தனி மயிலை போச்சு யாரும் துணை இல்ல யாரோ வழி துணைக்கு வந்தாயேதும் என இல்ல உலகத்தில் எதுவும் தண்சி இல்லையே கூழலில் ராகோ மலரில் வாசம் சேர்ந்தத போல எலங்காத்து வீசுதே எசபோல பேசுதே வளையாத மூங்கிலில் ராகோ வளைஞ்சு ஓடுதே மேகோ முழிச்சு கேட்குதே மனசுல என்னாக தினம் தினம் அது புதிர் போடும் ரகசியத்த யாரு அறிஞ்சா அதிசயத்தை யாரு புரிஞ்சா வெத வெத கீரை கைதானே மலர் பறிக்கிது தினம் தோறும் மலர் தொடுக்க நாரை எடுத்து யார் தொடுத்தா மாலையாச்சு ஆழம் விழுதிலே ஊஞ்சல்லாடும் கிளியெல்லாம் மூடும் செரகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாளாட்டு கேட்டிடாமலே தாயின் மடிய தேடி ஓடும் மலநதி போல கரும்பார மனசுல மயில் தோக மலச்சாரல் தெளிக்கிதே புல்வெளி பாத விரிக்கிதே வானவில் கொடையும் பிடிக்கிதே புல்வெளி பாத விரிக்கிதே வானவில் கொடையும் பிடிக்கிதே மணி நோசை கேட்டு மனக்கதவு திறக்குதே புதிய தாளம் போட்டு உடல் காத்தில்